ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்வது ஆன்மீகத்தின் உண்மையான நிலையை பற்றி. முதலில் நாம் அறிந்து கொள்ளப் போவது என்னவென்றால், நாம் அனைவருமே பிள்ளையார் கோவிலுக்கு செல்வோம். பிள்ளையார் கோவிலிலே பிள்ளையாருக்கு பின்னால் அரச மரம் இருக்கும். அரச மரத்தின் அடியில் பிள்ளையாரும், பிள்ளையாருக்கு இரு பக்கத்திலே நாகர் நாகப்பாம்பின் சிலையை பார்க்கலாம். அது இப்படி நன்றாக பின்னி கொண்டு மேலே வந்து இப்படி இருக்கும். இரு பக்கம் நாகமும் மத்தியிலே பிள்ளையாரும், பிள்ளையாருக்கு பின்னால் அரச மரமும் இருப்பதை பிள்ளையார் கோவிலிலே காணலாம். இது எதற்காக இப்படி என்றால், நம்முடைய உடலில் மூலாதாரம், முதுகுத்தண்டின் கீழே மூலாதாரம் இருக்கிறது. அந்த மூலாதாரத்தின் அருகில் குண்டலி சக்தி என்ற அக்னி சக்தி அங்கே குடிக்கொண்டிருக்கிறது. அது பாம்பு போல சுருண்டு படுத்து உறக்க நிலையில் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் அது இருக்கிறது, எல்லோருக்குமே இருக்கிறது. அது சுருண்டு படுத்திருப்பதால் அதை குண்டலி, குண்டலம் என்றால் வளையம், அது வளையம் போல சுருண்டு படுத்திருப்பதால் குண்டலி. அது ஒரு சக்தி, சக்தி ரூபமாக இருக்க இருப்பதால் குண்டலி சக்தி என்று கூறுக கூறுகிறோம். குருவானவர் முதலில் தியானம், முதல் தியானம், முதல் தீட்சை ஒருவருக்கு கொடுக்கும் பொழுது அந்த மூலாதாரத்தில் இருந்து முதுகு தண்டு வழியாக அந்த குண்டலி சக்தியை மேலே ஏற்றுகிறார். மேலே கொண்டு வந்து துளுமுலையான ஆக்னா சக்கரத்தில் அவர் நிறுத்துகிறார். அந்த குண்டலி சக்தியானது முதுகுத்தண்டின் நடு மையத்தில் நேராக மேலே வருகிறது. அதை வந்து விநாயகர் என்று சொல்வது. மூலாதாரத்திலிருந்து வருவதால் மூல விநாயகர், அதை விநாயகர் என்று சொல்வதும், அது அக்னி நாடி என்றும் சொல்வது. அக்னி இரு பக்கத்திலே இருந்து இன்னும் இரண்டு நாடிகள் மேலே வருகிறது. அது இடக்கலை பிங்கலை என்ற இரண்டு நாடிகள். இந்த மூன்றும் வந்து அக்னி நேத்திரமான ஆக்னா சக்கரத்தில் நிலை பெறுகிறது. அங்கிருந்து மூன்று நாடிகளும் நேராக நாமம் போட்டது போல உச்சந்தலைக்கு செல்கிறது. மத்தியிலே ஒரே நேர்கோடாக அக்னியும், அக்னியின் நிறம் என்ன? சிகப்பு. அது சிக அக்னியின் அம்சமாக இருப்பதால் அதற்கு சிவப்பு வண்ணம் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்ற இரு நாடிகளும் இரண்டு பக்கத்தில் இடகலை பிங்கலை என்ற இந்த இரண்டு நாடிகளும் வெண்மை நிறம். அதுவும் உச்சந்தலைக்கு, இந்த மூன்று நாடிகளும் உச்சந்தலையில் சென்று முடிகிறது. இதற்கு தான் நாமம் போடுவது. இப்படி இருக்கிறது என்று பெரியோர்கள் நமக்கு அடையாளம் காட்டுவதற்காக இந்த நாமத்தை நமக்கு அந்த காலத்திலேயே பெரியோர்கள் போட்டு அடையாளத்தை ஏற்படுத்திவிட்டு சென்றார்கள். அதன் காரணமே இன்று நாமம் போடுவதும். பட்டை போடுவது என்னவென்றால், தியானத்திலே முதிர்ந்து வரும்பொழுது குண்டலி சக்தியானது கபாலத்திலே நிறைந்திருந்து அது ஒரு ஒளி பிரகாசமாக உருவெடுக்கிறது. அந்த ஒளியானது நல்ல வெண்மை நிறமாக கண்களை மூடி நமக்குள்ளே நாம் பார்க்கும்போது அது வெண்மையான ஒளியாக மிளிர்கிறது. அதுவே பட்டை, விபூதி பட்டை இடுவது. அந்த இரண்டு அம்சங்கள் இப்படி நமக்குள்ளே இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டவே பெரியோர்கள் நாமத்தை போட்டு காட்டினார்கள், பட்டை போட்டும் காட்டினார்கள். இந்த உண்மையை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். குண்டலி தியானத்தில் இந்த அற்புதமான இறைநிலை ஒன்று இருக்கிறது என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் நிறைய பதிவுகள், உண்மையான பதிவுகளை இங்கே கொடுக்கிறோம். அதை எல்லோருக்கும் எல்லோரும் அறிந்து கொள்வதற்காக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள். அனைவரும் அறிந்து கொள்ளட்டும். உண்மையான ஆன்மீகத்தை அறிந்து உணர்ந்து நல்வாழ்வை பெறட்டும். வணக்கம் எல்லோருக்கும்.